Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
Hello செல்லுங்களா. வணக்கம் குழந்தைங்களே. இன்னைக்கு நாம என்ன கத்துக்க போறோம் தெரியுமா? ஆங்கிலத்துல நம்மள பத்தி எப்படி அழகா சொல்றதுன்னு கத்துக்க போறோம். நான் ஒரு ஒரு வாக்கியமா சொல்லுவேன், நீங்க என் கூடவே சொல்லணும். ரெடியா? ரொம்ப ஜாலியா கத்துக்கலாம் வாங்க. ஒவ்வொரு வரியா மெதுவா கத்துக்க போறோம். இது ரொம்ப ரொம்ப சுலபமா இருக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நம்ம பேர், நம்ம வயது, அப்புறம் நாம எங்க இருக்கோம்னு எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்மளோட பெயர். நான் சொல்றத நல்லா கேட்டு திரும்ப சொல்லுங்க. My name is. இந்த இடத்துல உங்க பேரை சொல்லணும். சொல்லி பாருங்க. அடுத்து உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது? இப்படி சொல்லலாம். I am 7 years old. உங்களுக்கு வேற வயதுன்னா அந்த நம்பரை மட்டும் மாத்தி சொல்லிக்கோங்க. சரி, நீங்க பையனா இருந்தா இப்படி சொல்லுங்க. I am a boy. ஒருவேளை நீங்க பொண்ணா இருந்தா இப்படி சொல்லுங்க. I am a girl. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? இப்போ இப்படி சொல்லுங்க. I live in Chennai. இந்த இடத்துல நீங்க உங்க ஊர் பேரை சேர்த்து சொல்லணும். சூப்பர். இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்களை பத்தி எப்படி பேசலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஜாலியா இருக்க போகுது. எல்லாருக்குமே விளையாட பிடிக்கும் தானே? அதை இப்படி சொல்லலாம். I like playing. என் கூட சேர்ந்து சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச நிறம் எது? இப்படி சொல்லலாம். My favourite colour is blue. உங்களுக்கு பிடிச்ச நிறத்தை சொல்லி பாருங்க. உங்களுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? இப்படி சொல்லலாம். My favourite food is rice. உங்க வீட்ல செல்ல பிராணி இருக்கா? நாய், பூனை மாதிரி ஏதாவது இருந்தா இப்படி சொல்லலாம். I have a pet dog. அருமை. அடுத்ததா நம்மளோட ஸ்கூல் பத்தியும் நாம என்ன படிக்கிறோம்னு சொல்றது எப்படின்னு பார்க்கலாமா? நீங்க ஸ்கூலுக்கு போவீங்க இல்லையா? அத இப்படி தான் சொல்லணும். I go to school. நீங்க இப்போ என்ன கத்துக்கிட்டு இருக்கீங்க? இங்கிலீஷ். அப்போ இப்படி சொல்லுங்க. I study English. Wow, நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க. இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கிற ரெண்டே ரெண்டு ஸ்பெஷல் வாக்கியம் கத்துக்க போறோம். இப்போ உங்களால தைரியமா சொல்ல முடியும். என் கூட சேர்ந்து சொல்லுங்க. I can introduce myself in English. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கியம். இதை நீங்க எப்பவுமே சொல்லணும். சொல்லுங்க. I am proud of myself. ரொம்ப அருமை. இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சொல்லி பார்க்கலாமா? Ready, start. My name is, அடுத்து I am 7 years old. Super. I am a boy இல்லனா I am a girl. I live in Chennai. அருமை. இப்போ பிடிச்ச விஷயங்கள். I like playing. My favourite colour is blue. My favourite food is rice. I have a pet dog. ரொம்ப நல்லா சொல்றீங்க. இப்போ ஸ்கூல் பத்தி. I go to school. I study English. இப்போ நம்பிக்கையா சொல்லுங்க. I can introduce myself in English. கடைசியா I am proud of myself. பாத்தீங்களா, நீங்களே சொல்லிட்டீங்க. பாருங்க, இன்னைக்கு நீங்க மொத்தம் 12, ஆமா 12 புதிய ஆங்கில வாக்கியங்களை கத்துக்கிட்டீங்க. இது ஒரு பெரிய விஷயம். சூப்பர்.
ரொம்ப ரொம்ப அருமை குழந்தைகளே. இப்போ நீங்க உங்க அறிமுகத்தை ஆங்கிலத்துல அழகா தைரியமா சொல்லலாம். நீங்க எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட். சரி, அடுத்து என்ன கத்துக்க போறோம்னு ஆசையா இருக்கா? அடுத்த பகுதியில நாம my family, அதாவது என் குடும்பம் பத்தி கத்துக்க போறோம். அதுவும் இதே மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கும். சரி, அடுத்த முறை சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய், see you.